எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவு இலவசமாக தில தர்ப்பண யாக பூஜை. நீங்களும் கலந்துக்கிறீங்களா? அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளோடு நிறையா பேர் இருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, வேலை கிடைக்காது. வேலை கிடைச்சா நிரந்தரமாக இருக்காது. அதே மாதிரி தொழில் செய்வாங்க, ஒன்றும் பெரிய லாபம் இருக்காது, நஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க, நல்ல வரன் அமையாது. ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி திருமணம் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி திருமணம் நடந்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ள நிறைய விரிசல்கள், பிரிஞ்சு போயிடுறாங்க, விவாகரத்து பண்ணிடுறாங்க, இல்லைன்னா ஒரே வீட்டுக்குள்ளே பேசாமலே வாழ்கிறாங்க. இது நிறைய குடும்பத்தில் இருக்குது. எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொல்கிறாங்க. வயதான அப்பா அம்மாவுக்கு உடல்நலம் ரொம்ப மோசமாயிடுது, அடிக்கடி சர்ஜரி, மருத்துவ செலவு, இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் காலபுருஷ தத்துவத்தில் நீங்கள் திறனாய்வு செய்து ஆராய்ஞ்சு பார்த்தால் என்ன விஷயம் அப்படின்னாக்கா, இந்த போன ஜென்ம கர்மா தான் இந்த ஜென்மத்தில் இவர்களை துரத்துகிறது. நீங்கள் ஒரே தெருவில் பாருங்கள், ஒரு நூறு பேர் இருக்கிற இடத்துல ஐம்பது பேர் நல்லா இருப்பான், நல்லா சம்பாதிப்பான், நல்லா காரில் போவாங்க, மனைவி குழந்தைகள் சந்தோஷமாக போவாங்க, ஸ்கூலுக்கு படிப்பாங்க, காலேஜ் படிப்பாங்க, கல்யாணம் நடக்கும். ஆனால் இந்த பாக்கி ஐம்பது பேர் பார்த்திங்கன்னா பொருளாதாரத்திலும் சரி, மன உளைச்சலும் சரி, பல பிரச்சனைகளை சந்தித்து போராட்டமான வாழ்க்கை இருக்கும். என்ன காரணம்? போன ஜென்மத்தினுடைய கர்மா. இவர்களோ இவர்களுடைய அப்பாவோ அவர்களுடைய தாத்தாவோ பாம்பு அடிச்சிருப்பாங்க, காலம் காலமாக இருந்த விருட்சம் என்கின்ற அந்த மரத்தை வெட்டியிருப்பாங்க. சில இவர்கள் அறியாமலே சில பேருக்கு சில தவறுகள் தீங்குகள் செய்திருப்பாங்க. அதனால் இந்த ஜென்மத்தில் இவ்வளவு பிரச்சனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருக்குது. இதற்கு என்ன செய்கிறது அப்படின்னாக்கா, சிலதர்ப்பணம் அப்படிங்கிற அற்புதமான ஒரு யாக பூஜை. இதை வந்து நிறையா பேர் பணம் கொடுத்து செய்வதற்கு வசதி இல்லை. நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா அதெல்லாம் பண்ணணும்னு ஆசை, எங்கள் வீட்லேயே நிறைய பேர் வந்து சில பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, சில பேர் அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க, இது சின்ன வயசுலேயே இறந்து போனாங்க குழந்தைகளில். அப்படிலாம் இருக்கும்பொழுது அந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இவர்களுக்கெல்லாம் போய் அவங்க திலதர்ப்பணம் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இல்லை. நிறைய பேர் என்கிட்ட தொலைபேசியில் கேட்டாங்க. அவர்களுடைய ஆசைக்காக நான் வருகிற ஏப்ரல் எட்டாம் தேதி அமாவாசை அன்று காவேரியில் அற்புதமான திலதர்ப்பண யாக பூஜை பண்ணுகிறேன். எல்லாருடைய நலனுக்காக. நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பெயர், வயது, நட்சத்திரம், என்ன ஊர், அதை பதிவு செய்துட்டு உங்கள் பிரச்சனை என்ன என்னங்கிறத ஒரு ரெண்டு வரியில் சுருக்கமாக பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணால்தான் என்னுடைய தொடர்பில் நீங்கள் இருப்பீங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க.
எந்த செலவும் வேணாம், எல்லாம் முழு முற்றிலும் இலவசம் நான் செய்கிறேன். நான் அந்த திலத்தர்ப்பணம் கொடுத்து உங்களுக்கு எல்லாம் மெசேஜ் அனுப்புவேன். அதிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் என்ன விஷயமா என்கிட்ட கொடுத்துருக்கீங்களோ அது படிப்படியாக குறைஞ்சி நல்ல விஷயமா மாறிடுவீங்க. உங்களுக்கு அந்த தொல்லைகள், பிரச்சனைகள், கடன், இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதது, கணவன் மனைவி பிரச்சனை, படிப்பு, உடல் ஆரோக்கிய பிரச்சனை எல்லாம் படிப்படியாக சரியாயிடும். ஏனென்றால் அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு யாக பூஜை தலதர்ப்பணம் காவேரியில் கொடுக்குறேன். அதுதான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய புண்ணிய தீர்த்தம் நம் தென் தமிழகத்தில் காவேரி தான். அந்த காவேரி நடுவுலேயே கொடுக்க போகிறேன். அப்படி கொடுக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தினுடைய அத்தனை பிரச்சனைகளும் சரியாயிடும். அதே மாதிரி உங்களுடைய மூதாதையர்கள் பேரும் எனக்கு அனுப்புங்க, அதையும் நான் அந்த பூஜையில் வச்சிருவேன். யாரும் நேரில் வரக்கூடாது, எல்லாம் நீங்கள் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய அந்த பூஜையில் உங்களுடைய லிஸ்ட்டை படித்து எல்லாருக்கும் தனித்தனியாக மந்திரம் சொல்லி உருவேற்றி அந்த அளவுக்கு சிறப்பாக செய்து நான் உங்களுக்கு மெசேஜ் போடுவேன். அந்த நிகழ்ச்சியை கூட உங்களுக்கு படம் பிடித்து அனுப்புவேன். நீங்கள் தாராளமாக பார்த்து கொள்ளலாம். அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புவேன். அப்படி அற்புதமான ஒரு யாக பூஜை, உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு, அதுவும் இலவசமாக, ஒரு பைசா செலவு பண்ண வேண்டாம். நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அது என்னுடைய உங்கள் தொடர்பில் நானும் வந்துடுவேன், என் தொடர்பில் நீங்கள் வந்துடுவீங்க. அப்போ இதெல்லாம் டைப் பண்ணி எனக்கு அனுப்புங்க. உங்கள் பெயர், வயது, நட்சத்திரம், ஊர், அடுத்து கீழே என்ன பிரச்சனை, அந்த கமெண்ட்ஸில் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நான் அதை எடுத்து தனியாக நான் எழுதிக்குவேன் எல்லாத்தையுமே. நிறைய பேர் அந்த மாதிரி அனுப்புவாங்க. எல்லாத்தையும் எழுதி மொத்தத்தில் அவ்வளோ பேருக்கும் தனித்தனியாக சிறப்பான திலதர்ப்பணம் கொடுக்குறேன். இதில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், இந்த நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் யாராவது பல பிரச்சனைகள் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஐயா பண்ணுறாங்க, அதில் கலந்துங்க, ஒன்றும் இல்லை, உங்கள் உங்கள் டீட்டெயிலை கொடுங்க, நானே அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லி அவங்க செல்லில் இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த டீட்டெயில் பூரா அனுப்பிச்சி வச்சிட்டிங்கன்னா நான் அதை தொடர்பு கொண்டு அந்த டீட்டெயில் முழுவதும் நான் எழுதி வைத்து நான் ஆச்சாரியர்கள் வைத்து நல்ல சிறப்பான பூஜையில் உங்களுடைய குடும்பத்தின் பெயரை சொல்லி அற்புதமான பூஜை பூஜை இலவசமாக, ஒரு பைசா நீங்கள் கொடுக்க வேண்டாம், முழுவதும் இலவசம். உங்களுடைய நலனுக்காக நான் மனசார செய்கிறேன். மக்கள் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை சுமந்து கொண்டே திரிகிறாங்க, நடைபணமாக இருக்காங்க. நிறைய பேர் சிரிக்கிறதுக்கு கூட முடியல அவங்களால. ஏன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலமாக நல்லதொரு சந்தர்ப்பம் இது. நீங்கள் வந்து தயவு செய்து இதை பார்த்துட்டு நீங்கள் அந்த மெசேஜில் மட்டும் இந்த டீட்டெயில் மட்டும் அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அது போதும். நான் எனக்கு எனக்கு தெரிஞ்சிடும் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கங்கிறது எனக்கு வந்துடும். அதிலிருந்து அவர்கள் லிஸ்டெல்லாம் எழுத ஆரம்பிச்சிருவேன் டோட்டலாக. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்கிறனால நிறைய பேர் எவ்வளவு பேராக இருந்தாலும் அவர்களுக்கு தனித்தனியாக மந்திர உச்சாடனங்களை சொல்லி அவர் குடும்பத்திற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி அந்த காவேரி தாயிடம், அக்னியிடம், அந்த கால பைரவரிடம், அந்த உங்களுடைய பிரச்சனைகளை சமர்ப்பித்து அதிலிருந்து ஒரு நல்லதொரு விடிவு காலம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கணும், உங்கள் டீட்டெயிலை எனக்கு அனுப்பணும், அவ்வளோதான். உங்களுக்காக நீங்களும் இதில் கலந்துங்க. ஏனென்றால் இருந்த இடத்துலேருந்தே நீங்கள் இதெல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு ரூபா செலவில் உங்கள் வேலைகளை நீங்கள் பாருங்கள். அந்த நாட்களில் அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஒரு மூணு நாளில் உங்களுக்கு அந்த வீடியோ அனுப்புவேன். யாராவது பிரசாதம் வேணும்னு கேட்டால் அவர்களுக்கு அனுப்பி வைப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க விலாசம் அனுப்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு பிரசாதம் கூட அனுப்பிச்சி வைப்போம். ஆனால் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களில் நீங்கள் எதற்காக எனக்கு அனுப்பினீங்களோ அந்த பிரச்சனை படிப்படியாக குறைந்து போகும். என்றால் இது பணத்தின் நோக்கம் அல்ல, எனக்கும் பணத்தின் நோக்கம் இல்லை, உங்களுக்கும் இல்லை. இது வந்து மனித நேயத்தோடு செய்யக்கூடிய அற்புதமான யாக பூஜை. இதில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க. உங்களுக்கு மிக விரைவில் நல்லதொரு விடிய காலம், நல்லதொரு காலம் காத்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.